What is worship? Worship is nothing but giving. Amen. ஆராதனை செய்கிற வேளையில் தேவன் விரும்புகிற ஆராதனை, தேவன் விரும்புகிற பலிகளை செலுத்துகிற தனி மனிதன், குடும்பம், சபைகளுக்கு கர்த்தர் அவருடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுவாராம். ஹல்லேலூயா. தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். இப்பொழுதும் எக்காளம், நாகசுரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாத்தியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுது தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாயிருந்தால் நல்லது. பணிந்து கொள்ளாதிருந்தீர்களே ஆகில் அந்நேரமே எரிகிற அக்கினிச்சூளையின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்கப் போகிற தேவன் யார் என்றான். கண்மான தேவஜனமே, நேபுகாத் நேச்சார் என்கிற மன்னன் போட்ட கட்டளை இது. ஆமா, நான் பண்ணி வைத்த சிலைகளுக்கு முன்பதாக நீங்க வணங்கணும், அவைகளை வணங்கி அவைகளுக்கு ஆராதனை செய்யணும். அப்படி நீங்க செய்யாம போவீங்கன்னா என் கைக்கு உங்களை யாரும் தப்பிக்க முடியாது. எந்த தேவன் தப்பிவிக்க நான் பார்க்கிறேன்னு சொல்லி சவால் விட்டு பேசுகிறத பார்க்க முடிகிறது. அங்கே மூன்று கைதிகள், ஆமென், தான் தானியேலுடைய நண்பர்களும் கைதிகளாக, அகதிகளாக அந்த இடத்துல கர்த்தர் கிருபையாக ஒரு சின்ன உயர்வை கொடுக்கிறார். அதுல ஒரு சோதனை வருது. அந்த சோதனையில நாங்கள் ஆராதிக்கிற தேவன் நல்லவர், வல்லவர் என்பதை அறிந்திருந்தபடியினால, புத்தியுள்ள ஆராதனை செய்வதற்கு தங்களை அர்ப்பணிக்க கற்றுக்கொண்டபடியினால அந்த சகோதரர்கள் சொல்லுகிற காரியத்தை பாருங்க, வாசிக்கிறோம் பாருங்க. தானியேல் மூன்று பதினாறு பதினேழு. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத் நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்க எங்க தேவனை ஆராதிப்போம்பா, உமக்கு ஒண்ணு நாங்க பதில் சொல்ல அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தல, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். ஆமென். He is a God of deliverance. We know very well he is a God of deliverance. அவர் விடுதலையின் தேவன். ஆராதிக்கிறவர்கள் அவர் கைவிடுவதில்லை. அவர் விரும்புகிற ஆராதனை செலுத்த தேவஜனம் அழைக்கப்படுகிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவ்வளவு தைரியமா பேசுறாங்க. எனக்கு அன்பான தேவஜனமே, எவ்வளவு அருமையா சொல்றாங்க பாருங்க. நீங்களாக்கி விடுவிப்பார், உம்முடைய கைக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவிப்பார் என்று சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்துதான் ரொம்ப முக்கியமான வசனம், அந்த பதினெட்டாவது வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில மறக்கவே கூடாது. தானியேல் மூன்று பதினெட்டு வாசிக்கணும் பாருங்க. விடுவிக்காமல் போனாலும் விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிற என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார்கள்.
என்னை மெய் சிலிர்க்க வைத்த வசனங்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, எவ்வளவு தைரியமாக ஆணித்தனமாக அவங்க பேசுகிறத பார்க்க முடியுது. விடுவிக்காம எங்க தேவன் கட்டாயம் விடுவிப்பார், நாங்கள் அறிந்திருக்கிறோம். அப்படியே விடுவிக்காம போனாலும் அதுல ஒரு நன்மை உண்டு. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில யாமத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில எது எப்பொழுது நடந்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வது கிடையாது என்பது உறுதியாக சொல்றாங்க. ஆமென். அத்தனை அதிகமாய் தேவனை ஆராதனை செய்வதற்கு தங்களை அர்ப்பி அர்ப்பணித்தவங்க. அந்த ஆராதனையில் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அனுபவம் அவங்க வாழ்க்கையில அதிகமாக இருந்தது. அகதியாய் கைதியாய் கொண்டு வரப்பட்ட அவங்களுடைய வாழ்க்கையில உயர்வுகளை கண்டு கொண்டாங்க, நேர்த்தியாய் பாதுகாக்கப்படுறாங்க. இந்த அனுபவங்களை நிறைய பெற்றுக்கொண்டபடினால தேவனுக்கு ஆராதனை செய்வதற்கு தேவனுடைய சமூகத்துல தங்களையே தாழ்த்தி அர்ப்பணிப்பது கொடுக்கிற அனுபவத்துல தங்களை அர்ப்பணித்திருக்கிறாங்க. ஆராதனை செய்வதற்கு மறந்துடாதீங்க. உங்களையே ஜீவபலியாய் கொடுப்பதற்கு மறந்துடாதீங்க. பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிற அனுபவத்துக்கு அர்ப்பணித்து தேவ சமூகத்தில் வந்து உங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து அர்ப்பணித்து ஆண்டவர் ஆராதனை செய்வதற்கு மறந்து விடாதிருங்கள். அப்படி செய்கிற வேளையில அக்கினி ஜுவாலைக்கு கர்த்தர் உங்களை என்னை தப்புவிப்பார்.